வேலையே இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கு வெளியிடங்களில் வேலை கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கின்ற நண்பர்கள் வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும், இல்லை டிரான்ஸ்ஃபர் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஏதுவானது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், மாற்றம் உண்டுங்க. அது முன்னேற்றமாகவும் அமைய வாய்ப்பு உண்டுங்க. ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்தா. இது ஒரு புறம் போய்கிட்டு இருக்குங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, அதனை அடுத்த அமைப்பாக எந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் சார்ந்த அமைப்புகள். தொழில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு நல்ல ஓட்டம் பெறும். யாருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. நான் இந்த ஊரில் பிறந்தேன், இந்த ஊர்லேயே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லது என் சுற்றுப்பட்டிலேயே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு பெரிதான ஓட்டம் கிடையாது. நான் இந்த ஊரில் பிறந்தேன், நான் வெளியூரில் போயிட்டு பழச்சிக்கிட்டு இருக்கேன், எங்கள் ஊர்லேருந்து 200-300 கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன், இல்லை வெளி மாநிலங்கள் இருக்கேன், இல்லை வெளிநாடுகளில் இருக்கேன், அந்த மாதிரியான நபர்களுக்கு தொழில் ரொம்ப சூப்பராக போகும் இந்த மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மிதுன ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு ஆனி மாதம்னு சொல்லக்கூடிய வருகின்ற தமிழ் மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியனினுடைய ராசி மாற்றத்தால் ஏற்படும், சூரியனினுடைய பெயர்ச்சியினால் தான் ஏற்படுங்க. அந்த விதத்தில் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளாக தான் இந்த சூரியனை பெயர்ச்சி ஆகி வருகின்றார். ஜென்ம ராசிக்குள்ளாக வருகின்றார். ஒரு அதிநட்பு கிரகம், மிதுன ராசியினுடைய புதன் அதிபதிக்கு ஒரு அதிநட்பு கிரகம் உங்களுடைய ராசிக்குள்ளாக வருது அப்படிங்கிறத, ஒரு ஒளி கிரகம் வருகிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு. பலன்களின் அடிப்படையிலையும் இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்த்துருவோம், சரிங்களா? மிதுனம் அப்படிங்கிறது மிருகசீரிடம் 3 மற்றும் 4ஆம் பாதம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்துடைய முதல் 3 பாதம். இதில் பிறந்தவங்க அனைவருமே மிதுன ராசிக்குள்ளாக வருவீங்க. பொதுவாகவே ஒரு அறிவார்ந்த ராசியாக கருதப்படுகின்றது என்றால் அது மிதுன ராசி. ஒரு ஆளுமைக்கு அடுத்ததான புத்திசாலித்தனத்தை சுட்டி காட்டுகின்ற ராசி என்றால் அது மிதுன ராசி. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் கலகலப்பாக இருக்கின்ற ராசி என்றாலும் அது மிதுன ராசி. அதிக அளவு திட்டங்களை தீட்டுகின்ற ராசி என்றாலும் அது மிதுன ராசி. இந்த மாதிரியான குண அமைப்புகளை கொண்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் பொது பலன்கள், இந்த இந்த மாத பலன்கிறதே ஒரு பொதுவான பலன்கள் தாங்க. இது ஒரு 15-20% நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கின்ற தசாபுக்தியின் ஏற்ற இறக்கத்தை உருவாக்கும், பலன்களை உருவாக்காது. ஜாதகப்படி திருமணம் நடைபெறணும், கோச்சாரத்தில் இருந்ததுன்னா ரொம்ப எளிமையாக நடைபெறும். ஜாதகப்படி திருமணம் நடைபெறணும், கோச்சாரப்படி இப்போ திருமணத்திற்கான நேரம் இல்லை இந்த மாதம் அப்படின்னா சிரமப்பட்டு நடைபெறும். அவ்வளவுதான் வித்தியாசம், அவ்வளவுதான்.
பெரிதாக குழப்பிக்கணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? சரி, அந்த விதத்தில் பொதுவான இந்த 15% பலன்கள் மிதுன ராசிக்கு எங்கெல்லாம் நன்மையை உங்களுக்கு விளைவித்து தரும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக வேலை கிடைக்குங்க. சரியான வேலை இல்லைன்னு சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் எங்கே கிடைக்கும் அதான் ரொம்ப முக்கியம். பூர்வீகத்தில் சொந்த இடத்துல கிடைக்காது. அப்படி கிடைக்குதுன்னா அந்த வேலை நிலைக்காது. அப்படியும் நிலைக்குதுன்னா அது சிறப்பாக இருக்காது. என்னதான் ஏன் சொல்ல வர, நீ வெளியூரில் வேலை தேடுங்க அப்படின்னு சொல்ல வர. வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு, வெளி மாநில வேலை வாய்ப்புகளுக்கு, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கு இம்மாதம் சிறப்பு மிதுன ராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதம். அதே போல் அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக யாரெல்லாம் வெளிநாடு முயற்சியை மேற்கொண்டுகிட்டு இருக்கீங்க, ஜாதகப்படியும் வெளிநாட்டுக்கான அமைப்பு இருக்குது, இப்போ தசாபுக்தி போகுதுன்னா இப்போ கோச்சார் சூப்பராக சப்போர்ட் பண்ணுதுங்க. இந்த ஆனி மாதமே நீங்கள் புறப்பட்டுடலாம். ஆக வெளிநாட்டுக்கான அமைப்பு வலுப்பெற்று இருக்கின்ற ஒரு காலமாக இம்மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். புரியுதுங்களா? சரி, இது ஒரு புறம் போய்கிட்டு இருக்குங்க. இதனை அடுத்த அமைப்பாக வேலையே இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கு வெளியிடங்களில் வேலை கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கின்ற நண்பர்கள் வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும், இல்லை டிரான்ஸ்ஃபர் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஏதுவானது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், மாற்றம் உண்டுங்க. அது முன்னேற்றமாகவும் அமைய வாய்ப்பு உண்டுங்க, ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்தா. இது ஒரு புறம் போய்கிட்டு இருக்குங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, அதனை அடுத்த அமைப்பாக எந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் சார்ந்த அமைப்புகள். தொழில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் ஒரு நல்ல ஓட்டம் பெறும். யாருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. நான் இந்த ஊரில் பிறந்தேன், இந்த ஊர்லேயே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லது என் சுற்றுப்பட்டிலேயே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு பெரிதான ஓட்டம் கிடையாது. நான் இந்த ஊரில் பிறந்தேன், நான் வெளியூரில் போயிட்டு பழச்சிக்கிட்டு இருக்கேன், எங்கள் ஊர்லேருந்து 200-300 கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன், இல்லை வெளி மாநிலங்கள் இருக்கேன், இல்லை வெளிநாடுகளில் இருக்கேன், அந்த மாதிரியான நபர்களுக்கு தொழில் ரொம்ப சூப்பராக போகும் இந்த மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. வெளியிடத்திலே பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியிடங்களில் தொழில் செய்கின்றவர்களுக்கு நல்ல வருமான ஓட்டம் தனை பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் எனதருமை நண்பர்களே, இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் தொழில் சார்ந்து தன் பூர்வீகத்தை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி உண்டு. சிறு சிறு விரயங்களானாலும் வளர்ச்சியை உறுதியாக தரும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது, சரிங்களா? அது அந்த மாதிரியான ஒரு ஏற்றமான அமைப்பு. ஆனால் பூர்வீகத்தில் இருக்கிறவங்க பெரிதாக அகலக்கால் வைக்காதீர்கள். பூர்வீகத்தில் தொழில் செய்கின்றவர்களுக்கு பெரும் ஏற்றத்தை பெறுகின்ற அமைப்பு இந்த மாதம் தொழிலில் இல்லை.
அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், நல்லா விளங்கிக்கிடணும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு நண்பர்களே. சரி, அதனை அடுத்ததாக திருமணம். யாரெல்லாம் இந்த திருமண முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றீர்களோ இந்த காலகட்டம் சின்ன சின்னதான அலைச்சல்களை வழங்கும். ஆனாலும் திருமண அமைப்பு கைகூடி வரும். அலைச்சல்களை வழங்கினாலும் திருமண அமைப்புகள் கைகூடி வரும், முயற்சியுங்கள். அதற்கு ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த உரசல்கள் சற்றே குறையும், சற்றே குறையும் நண்பர்களே. இந்த பேங்க் லோன்ஸ்லாம் யாராவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வங்கி கடன்கள், அது கிடைக்கிறதுக்கான ஒரு சாதகமான காலம் இம்மாதம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அப்போது நீங்கள் குறைந்த வட்டிக்கோ அல்லது ஒரு சலுகையின் அடிப்படையிலையோ ஏதோ ஒரு முயற்சி, பேங்க் லோன் எடுக்கணும், வங்கியிலிருந்து கடன் பெறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக முயற்சிக்கலாம். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தந்தே தீரும், தந்தே தீரும் நண்பர்களே. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த விதத்தில் இந்த மாதம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். பேங்க் லோன்ஸ் கிடைக்கும். எங்கேயாவது வெளியில் கடன் கேட்டிருக்கீங்க, வட்டிக்கு கேட்டிருக்கீங்க, இல்லைப்பா ஷூரிட்டி இல்லாமல், வீடு பத்திரம் இல்லாமல், அது இல்லாமல் இது இல்லாமல் கொடுக்க முடியாது, யாராவது நம்பிக்கையான ஆள் சொல்லாமல் கொடுக்க முடியாதுன்னு சொன்னவங்க கூட, இழுத்தடிச்சவங்க கூட இந்த மாதம் கடன் கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. அதாவது நீங்கள் தான் திரும்ப அடைக்கணும், அது நீங்கள் மனதில் வச்சுக்க வேண்டியது அவசியம்ங்க. ஆனால் இந்த அவசரத்துக்கு இன்னைக்கு வயிற்று வலி, இன்னைக்கு மாத்திரை போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கான பிரச்சனைக்கு கடன் கிடைக்கும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்க. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டால் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் வேறு எதற்கு சிறப்பான அமைப்பு அப்படின்னு கேட்குறீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடணும். சொந்த மண்ணை விட்டு வெளியிடங்களில் போய் தொழில் பண்ணுறீங்க, சொந்த மண்ணை போயிட்டு விட்டுட்டு வெளியூரில் போய் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ரொம்ப சிறப்பு. சொந்த மண்ணிலேயே இன்னொருவருக்கு கீழே வேலை பார்க்குறீங்க, அடிமை தொழில்னு சொல்ல முடியாது, ஜாப் போய்கிட்டு இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு வருமான ஓட்டம் எப்பொழுதையும் போல் சகஜமாக நன்றாகவே அமையும். இந்த குறிப்பாக உள்ளூர்லேயே தொழில் பண்ணாமல் இந்த ஹோட்டலில் வேலை பார்ப்பாங்க, கடைகளில் வேலை பார்ப்பாங்க, டிப்ஸஸ் நல்லா கிடைக்கும் இந்த பீரியடில். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. இதெல்லாம் பொருளாதாரம், தொழில் இதெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. திருமண முயற்சிகள் கொஞ்சம் அலைச்சலை ஏற்படுத்தினாலும் செலவுகளை இழுத்து விட்டாலும் திருமண அமைப்புகள் கைகூடி வரும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, புத்திர பாக்கியம். எப்பொழுதுமே நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, இந்த கோச்சாரம் பெரிய அளவில் திருமணத்தையோ புத்திரபாகியத்தையோ பெரும்பான்மையான அமைப்புகளில் தடை செய்யாது. அதுக்கான அந்த அதிகாரம் அது கிடையவும் கிடையாது. அந்த விதத்தில் கோச்சாரத்தின் அடிப்படையில் இப்போதைக்கு குழந்தைக்கான அமைப்பு இல்லை. உங்கள் ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் நடந்தால் உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? அதை நீங்கள் நல்லா உள் வாங்கிக்கிடணும் அன்பு நண்பர்கள். அது ஒரு புறம் போய்கிட்டு இருக்குங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் அன்பு நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, புத்திரபாக்கியம், வேலை, வெளியூர் அமைப்பு, வெளிநாடு முயற்சி எல்லாம் சிறப்பாக இருக்கும். வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தையும் பெற்றுக் கொடுக்கும் அற்புதமான மாதம் இந்த மாதம். அதே போல் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற இடங்களும் சிலது உண்டு. அதில் அதுக்கு முன்பு இன்னொரு விஷயம் என்னென்னா, படிப்பில் கொஞ்சம் டல்லாக இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதம் படிப்பில் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு பிள்ளைங்க உயர்ந்துருவாங்க. படிப்பில் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். தாயாருக்கு இருந்து வந்த உடல் நல தொந்தரவுகள் இப்போ குறையும். அப்போ அல்லது தாயாரோடு இருந்த அந்த கசப்புக்கள் இப்போ குறையும். தாயார் வழியிலிருந்து நன்மை உண்டு. இதுதான் பாயிண்ட் இப்போ. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தில் சின்னதாக கடனை ஏற்படுத்தி வண்டி வாகனம் வாங்குறது, சின்னதாக கடனை ஏற்படுத்தி பாதியில் நின்ன வீடு கட்டுற அமைப்பு முடிச்சிடுறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் கடனை ஏற்படுத்தி சுப நிகழ்வுகளை பெறுகின்ற காலம் இம்மாதம். அப்படிதான் அமையுதுங்க. சரிங்களா? ஆனால் சுப நிகழ்வு உண்டு, ஆனால் அது கடனாகி உண்டு. அப்போ அது எல்லை மீறாமல் பார்த்துக்கிடணும். சரிங்களா? அதை இப்போ பார்ப்போம். எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, முதல் அமைப்பாக கடன் தொந்தரவுகள் அதிகரிக்கும். அதில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிதலோடு நடந்துக்கிடணும். அப்போ கடனை அதிகப்படுத்துகிற மாதிரி தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்யக்கூடாது. அத்தியாவசியம், உடம்பு முடியல, ஒரு நல்ல சுபகாரியம் வச்சாச்சு, கல்யாணம் வச்சாச்சு, வாங்க, தவறில்லை. ஆனால் ஒரு லிமிட்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ரெண்டாவது, உடல்நிலை அடிக்கடி தொந்தரவு பண்ணும். மருத்துவ செலவுகள் டாக்டருக்கு மொய் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். அப்போ உடல் நிலையில் கவனம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என தருமை நண்பர்களே. அவசியம் நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? அதனால் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையிலும் பொருளாதாரத்திலும் சற்றே கவனமாக இருக்க வேண்டும். தொழிலில் அளவுக்கு அதிகமான முதலீடுகளை பூர்வீகத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடாது முதலீடுகளை, ஏன்னா விரயமாகும் அல்லது நட்டமாகும். வெளியூரில் இருக்கிறவங்க பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதை ஒரு பக்கம் பார்த்து இருந்துக்கிடுங்க. ஆக உடல் நிலையிலும் சரி, பொருளாதார முதலீடுகளிலும் சரி, கடன் வாங்குறது அமைப்புகளிலும் சரி, சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டிய மாதம் இந்த மாதம். பூர்வீகத்தில் இருக்கிறவங்க, வெளியிடங்களில் இருக்கிறவங்கள இது பெரிதாக தொந்தரவு செய்யாது, பயப்படவே வேண்டாம். புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக இந்த மாதிரியான இடங்களில் தான் கொஞ்சம் கவனித்து இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதேபோல் தொழில் அல்லது உத்தியோகம் இந்த மாதம் முழுக்கும் ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாமலே ஒரு ஆட்டத்தோடு தான் போய்கிட்டு இருக்கும். ஒரு நாள் நல்ல வருமானம் வந்தது, 4 நாள் வருமானமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசிலேஷன், ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். ஏற்றுக்கொண்டு செல்வது தான் பக்குவம். சரிங்களா?
வழிபாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்வதும், நரசிம்மர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் பெருமானை வழிபாடு செய்வதும் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் தேவையில்லாத பொருளாதார அகலக்கால் வைப்பதும் தவிர்க்கிறது அதைவிட நல்ல அமைப்புகளில் உங்களுக்கு பலன் கொடுக்கும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.